பிக் பாஸ் வரலாற்றிலேயே உள்ள வந்த கெஸ்ட் அழுது பயங்கர மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்த மொமெண்ட் இன்னைக்கு லைவ்ல நடந்திருக்கு. என்ன ப்ரோ நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீபக் வந்து பயங்கரமா அழுகுறாங்க. என்ன ப்ரோ, எதுக்காக அழுதாங்க, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. பிக் பாஸ்ல உங்களுக்கு யார் பிடிக்கும் யாரை பிடிக்காதுங்கிறத மறக்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீசன் மாதிரி ஒரு மொக்க சீசன் கிடையவே கிடையாதுங்க. பைத்தறிச்சலா இருக்குதுங்க. எதை சொன்னாலே அவனுக்கு புரியவே மாட்டேங்குது. ஒரு டாஸ்க் விளையாடுறதா இருக்கட்டும், இல்லை அவனுக்கு உள்ளுக்குள்ள பர்ஃபார்ம் பண்றதா இருக்கட்டும், கேமராக்கு கண்டென்ட் கொடுக்கறது, அந்த காசுல பிபியில கொடுக்குற காசை வாங்குறதுக்காகவே இதுக்காகவே ஏதோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கேமரா பேச ஐயோ, இங்க விக்ரமன்லாம் ஒரு கொட்டாய் சீன் விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. வியானா நூறு வாட்டி கேமரா பார்க்குறேன். கேமராக்கு கண்டென்ட் கொடுத்து தொலைகிறத விட கேமு வெளியில பயங்கர கேவலமா போயிட்டு இருக்குது. பிக் பாஸ் சீசன் நைன் பயங்கரமா போயிட்டு இருக்குது. எவ்வளவு பண்ணிட்டாங்க இந்த தடவை. யார் டீமை செலெக்ஷன் பண்ணீங்க? ஸோ பிபி டீம் வந்து உள்ள போறதுக்கு ஆளை செலெக்ஷன் பண்ணாங்க பாரு. தயவு செஞ்சு நீங்களே தலையெடுத்து அடிச்சுக்கோங்க. இப்படி தலை தலையா அடிச்சுங்க, தலை தலையா அடிச்சுங்க, இந்நேரம் அடிச்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். அவ்வளவு வைத்தறிச்சல் இருக்குது. ஆளுங்க எல்லாருமே ஒரு ஹோட்டல் டாஸ்க் ஒண்ணுமே பண்றது இல்லைங்க. தீபக்கெல்லாம் ஏன் அழுகிறாரு தெரியுங்களா? அந்த பிக் பாஸ் வீட்டுக்கும் அங்க தொண்ணூறு நாள் நூறு நாள் தங்கிட்டு போனவங்களுக்கும் நிறைய எமோஷனல் கனெக்ட் இருக்குதுங்க. பிக் பாஸே வந்து வரலாற்றிலே முதல் முறையே இப்பதாங்க சாரி கேட்கிறாரு. உள்ள இருக்கிறவங்க கிட்ட சாரி கேட்கிறாரு. பத்தொன்பது தடவை நான் உங்ககிட்ட சாரி கேட்க கடவுள், ஏன்னா பத்தொன்பது ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் நான் செலெக்ஷன் பண்ணி உள்ள தட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்றாரு. அவ்வளவு வேதனைப்படுறாரு. என்ன நடக்குது பிக் பாஸ் வீட்டுல? ஒண்ணு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரு கெஸ்ட் வந்து அதுல பிரியங்காவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்குது. அந்த வீடு மேல அவ்வளவு பாசம் இருக்குது. அப்பேற்பட்ட உன்னதமான அந்த பிக் பாஸ் வீட்டை சரியா பயன்படுத்திக்க தெரியாத ஒஸ்டான கண்டஸ்டன்ட், ஒஸ்டான போட்டியாளர்களை தான் நீங்க தாக்கி விட்டுருக்கீங்க. பிபி டீம் எவ்வளவு முயற்சி பண்ணிருச்சு, எவ்வளவு கிரியேட்டிவிட்டிவா அந்த டீம் யோசிச்சு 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 ஒரு டாஸ்க்கை கொடுத்தாலையும் ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்கு வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கனாலையும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தனி ஒருத்தனோட சுய ஒழுக்கத்து என்னடா கருமம் பிக் பாஸ் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்கிற மாதிரி இருக்குது. தமிழ் பிக் பாஸை மற்றவங்க எல்லாருமே பார்க்கவே முடியல. டிஆர்பியை வந்து ப்ரோமாவே கண்டென்ட் கிடைக்காம இந்த ஃப்ராங்கா நடந்த சண்டையை வச்சு ப்ரோமோ கிரியேட் பண்றாங்க. இவ்வளவு கேவலம். ஒரு சூப்பரா எவ்வளவு ப்ரோமோ கொடுக்கலாம், எவ்வளவு கண்டென்ட் கொடுக்கலாம், எவ்வளவு ஒரு என்டர்டைன்மெண்ட் பிக் பாஸ் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோவை வேற லெவல்ல மக்கள் கொண்டாடுற அளவுக்கு கொண்டுட்டு போகலாம். இங்க எல்லா தவறுமே எங்க தெரியுமா நடந்தது? போட்டியாளர்கள் தேர்வு செய்தலைங்க. கேமே புரியல. இப்ப நீங்க வேற வழியே இல்லை. பிக் பாஸ் நீங்க வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் ஒர்த்தே இல்லாத போட்டியாளர்களை வந்து எவிக்ட் பண்ணி வெளியே தட்டி விட்டு சூப்பரான கண்டென்ட்.
சூப்பரான கண்டஸ்டனை அழகாக அந்த கண்டென்ட்டை புரிஞ்சுக்கிட்டு, பிக் பாஸுங்கிறதோட வேல்யூ புரிஞ்சுக்கிட்டு, பிக் பாஸ்னா என்ன அப்படிங்கிற அந்த உன்னதம் புரிஞ்சுக்கிட்டு உள்ளே போய் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் பண்ணுறது அப்படி இருக்குதுடா அப்படின்னு சொல்லி நெத்தி போட்டுக்கு நேர் கேள்வி கேட்டு ஷோவை சூப்பராக கொண்டுட்டு போகிற ஒரு இன்னும் ரெண்டு போட்டியாளர்கள், ஒரு நாலு போட்டியாளர், ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் எவ்வளோ வேணாலும் தட்டி விடுங்க. இந்த Bigg Boss season nine hundred டேஸை தாண்டி பக்காவாக வேலை நம்ம வெளியில் வந்து அப்படி கொண்டாடுற அளவுக்கு கொண்டுட்டு போகணும்னா கண்டிப்பாக இந்த போட்டியாளர்களால முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கு எதுவுமே புரியல. கெஸ்டே அழுகுறாருங்க. ஸோ எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, எவ்வளோ பெரிய ஸோ இதில் என்ன யாருக்குமே எதுவுமே புரியவே மாட்டேங்குது. ஒரு டேலண்டாக ஒன்றுமே பெருசாக பண்ண தெரியாம பயங்கரமாக கொலப்பரேஷன் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு எவிக்ட் மட்டும்தான் ஒரு சரியான ரீசன். மறக்காம கருத்துடுங்கள் மக்களே. இந்த சீசன் ஏன் இவ்வளவு முக்கிய போகுது? உள்ள இருக்கிற போட்டியாளர்களை யாரை எவிக்ட் பண்ணலாம், இவங்கெல்லாம் ஒர்த்தே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் தூக்கலாங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எவிக்ட் பண்ணிட்டு சூப்பரா திறமையா பிக் பாஸுக்காக ஏங்கிட்டு இருக்கிற, அதோட உன்னதத்தை புரிஞ்சுக்கிற சூப்பரான போட்டியாளர்கள் ஒரு ஐந்து பேரையாவது தட்டி விடுங்க. திரும்ப அடுத்த நகர்வு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் ஆகி போச்சுங்க. ஸோ ரொம்ப முக்கியம் போயிட்டு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வு கொண்டுட்டு போற போட்டியாளர்களை தயவு செஞ்சு களமிறக்குங்க. இவங்களை எல்லாம் எவிக்ட் பண்ணி தயவு செஞ்சு வீட்டுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து தீபக் என்ன கெஸ்டெல்லாம் அழுகுறாரு. உள்ள வந்து ஒவ்வொருத்தரும் பயங்கர என்ன சொல்றதுன்னு தெரியாம அளவுக்கு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கேமரா பேசுங்க, கேமரா பேசி காமிச்சிட்டு கண்டென்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு ஜாலி முப்பத்தஞ்சு நாள் சும்மா ஓட்டிட்டு வந்துருக்காங்க. ஷோவை பக்காவா கொண்டு போக வேண்டிய ஷோ. என்ன சொல்றது, பிக் பாஸோட க ரசிகர்கள் அத்தனை பேர் காத்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு புதுமை நடக்காதா, புதுமை நடக்காதான்னு. புதுமை நிச்சயம் நடக்கும். அதுக்கு ஒர்த்தான கண்டஸ்டனை உள்ள தள்ளிவிட்டு உள்ள இருக்கிற ஒர்த்து இல்லாத கண்டஸ்டனை எவிக்ட் பண்ற ஒரே ரீசன் மட்டும்தான் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. பிக் பாஸ் லைவ் அப்டேட் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்கள்.